படித்தவர்களை விட மக்களுக்காக உணர்வு பூர்வமாக உழைக்கக்கூடியவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை வ உ சி பூங்காவில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை முழுமையாக பேச விடுவதில்லை என்றும், சட்டமன்றத்தில் தாங்கள் பேசிய வீடியோக்களை கேட்டால் வெட்டியும் ஒட்டியும் கொடுக்கிறார்கள் எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் நல்ல தலைவர்கள் தமிழகத்திற்கு வர வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சொன்னதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றும், cinema நடிகர்கள் அரசியல் தலைவராக மாறிய பிறகு எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். படித்தவர்களை விட மக்களுக்கு உணர்வு பூர்வமாக உழைக்கக்கூடியவர்கள்தான் அரசியலுக்கு வர வேண்டும் எனவும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் கூறியுள்ளார்.
அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சமுதாயத்திற்காக பேசுகின்ற, மக்களுக்காக உழைக்கின்ற நல்ல தலைவர்கள் யாராக இருந்தாலும் மக்கள் வரவேற்பார்கள். நல்ல தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அரசியல் கட்சிகளும் அதற்கான பணிகளை செய்கிறாங்க. அவரும் புதுசாக அரசியல் கட்சியை உருவாக்கியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் அதுக்கான முயற்சி எடுத்து எப்படி சக்ஸஸ் பண்ணுறாருன்னு வரக்கூடிய காலத்தில் பார்ப்போம். படித்தவர்கள் வரணும் அரசியலுக்கு அப்படிங்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருந்திருக்கலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டோட கல்வி அறிவு, இன்றைக்கி வந்து உயர்கல்வியில் மாணவர்கள் வந்து வரக்கூடிய சதவீதம் எல்லாம் பார்த்தாலே இன்றைக்கி அரசியலில் நீங்கள் நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிகிரி வாங்கியிருக்கிறவங்க நிச்சயமாக அதிகமாக தான் இருப்பாங்க. படித்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு மேலே நம்ம என்ன இன்றைக்கி எதிர்பார்க்கணும் அப்படின்னா, மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறவர்கள் அவங்க தான் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுறாங்க. படித்தவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து ஊழல் விஷயத்தை ஈடுபடுறதை நம்ம பார்க்குறோம். படித்தவங்க எத்தனையோ பேர் வந்து சுயநலத்துக்காக இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு என்ன தேவை என்றால் தியாக மனப்பான்மையோடு சேவை மனப்பான்மையோடு மக்களுக்காக வேலை செய்கின்ற தலைவர்கள் தான் முக்கியம். அதை நோக்கி திரு நடிகர் விஜய் அவர்கள் செல்வார் என்றால் பார்க்கலாம்.